1956லேருந்து அப்போது அந்த கேரளாக்காரனுங்க வந்து அப்போ யாரோ இந்த அச்சுதன்ற ஒரு ஏதோ ஒரு அங்கே வந்து ஒன்று இருந்திருக்க மாட்டேங்குது. அங்கே ஒரு தலைவலி, அந்த தலைவலி தான், அந்த தலைவலியிலேருந்து தமிழ்நாட்டுக்கு ஆரம்பிச்சிருக்கு. இப்போது 1956இல் இங்கே முதல்வராக இருந்தவங்க யாரும் இந்த நாட்டை பற்றியோ இந்த மண்ணை பற்றியோ கவலை கிடையாது. இந்த மாயாறு, பரப்பிக்குளம், ஆழியாறு, நெய்யாற்று கரையில் வந்து இடது வாய்க்கால் பிரச்சனை, அட்டப்பாடி வந்து முக்காலில் பவானி ஆற்று பிரச்சனை, பில்லூர் அணை பிரச்சனை, அப்புறம் இந்த வைப்பாறு விருதுநகர் மாவட்டம். உலகத்திலேயே வந்து நீர் மேலாண்மை தத்துவத்தை வந்து அறிமுகப்படுத்தினது வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த தமிழ் ஆதி சைவ பூர்வக்குடி எனும் இறைவன். ஏன்னா பயிர் தொழிலாளியாக நெல்லையப்பர் வந்து அந்த ஆதிப்பறையனாகிய பரம்பொருள் ஆதி சீவர். நீர் மேலாண்மை தத்துவத்தை இந்த தமிழ் ஆதி சைவ குடி தான், ஆசிவக குடி தான் வந்து அக்காலத்தில் வந்து உருவாக்குனாங்க. அப்புறம் இந்த செண்பகவல்லி அம்மன் அணைக்கட்டை வந்து உடைத்தெறிந்த கேரளா. அப்புறம் கல்லாறு அணை. அப்போது அந்த காலத்தில் வந்து கட்டுறதுக்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்க, நம்ம இந்த தமிழ்நாடு வந்து 1967இல் வந்து 5 லட்ச ரூபா கொடுத்துருக்குறாங்க. சபரிகிரி அணை, ப்ளீச்சிங் அணை. அப்போது இந்த 1956லேருந்து 1967 வரைக்கும் இருந்தவங்க இந்த தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணாங்க அப்படின்றது தெரியல. இந்த தமிழ்நாட்டுக்கு சாதகமாக அந்த காலத்திலேயே வந்து இந்த நாட்டை பற்றியோ இந்த மண்ணை பற்றியோ கவலைப்பட்டவன் எவனுமே கிடையாது.
இது வந்து இப்போ சித்தர்கள் கவனத்தில் வந்து கொண்டாந்து வைக்கிறாங்க. இப்போ தான் எங்களுக்கு வந்து பிரபஞ்சம் வந்து இந்த தகவல் வைக்கிறாங்க. எல்லாத்தையும் கையில் எடுக்கிறாங்க. ஒரு ஒரு விஷயமா கையில் எடுக்கிறாங்க. இந்த நீர் அரசியல் ஆதாயம் பூசும் இந்த தமிழ்நாடு அல்ப அரசியல் ஆடிக்கிட்டு இருக்கானுங்க இவனுங்க. ஆட்டம் எது வரைக்கும் போகணுன்றது தான் பார்த்துட்ருக்குறோம். ஆட விட்டு தான் இவனுங்களை அடிப்பாங்க. இன்னும் நம்மளை வஞ்சிக்கு இந்த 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 திருட்டு பயல், இந்த கேரளாக்காரன், அந்த கர்நாடகாக்காரன், அந்த ஆந்திராக்காரன், இந்த பாண்டிச்சேரிக்காரன் ஒருத்தரையும் விட மாட்டாங்க. தமிழ்நாட்டுக்காரனாக இருந்தாலும் சரி தான், இங்கே வாழ்ந்துக்கிட்டு இந்த மண்ணில் பொறப்படுத்திக்கிட்டு இங்கே கேவலமான அல்ப எண்ணங்களோடு சபல புத்தியோடு காம அல்ப சுகங்களுக்காக வாழ்கிற இவனை கூட நாங்கள் விட்டு வைக்க மாட்டோம். எங்களுக்கு தலை தான் கணக்கு. நீ வாழ்கிறியா, நீ புறப்படுத்தியா, நீ புள்ள பற்றியா, நீ சுகத்தை அனுபவிச்சியா, அதெல்லாம் எங்களுக்கு கணக்கே கிடையாது. அப்படி அந்த காலத்திலிருந்து இந்த நாட்டுக்குண்டான எந்த விதமான ஒரு கௌரவமும் இல்லை. இந்த நாட்டுக்குண்டான பயிர் தொழிலோ இந்த மக்களை பற்றியோ இந்த மண்ணை பற்றியோ எவனுமே கவலைப்பட்டதில்லை. 1956லேருந்து 1967 வரைக்கும் இந்த பிரச்சனை வந்து இருக்குது. அப்போது நம்ம நாட்டில் என்னையா இல்லை, என்ன இல்லை இந்த நாட்டில்? உலகத்தில் அத்துணை சிறப்பம்சங்கள் கொண்ட இந்த பூமி, இந்த தமிழ்நாடு. ஆனால் இங்கே பொறப்படுத்தவன் அத்தனை பேரும் நடிச்சுக்கிட்டு பொய்யா வாழ்ந்துருக்கிறான். அப்போ இறை என்ற அந்த பயன்றது வந்து எவனுக்குமே இல்லை. பிரபஞ்ச சக்தி இந்த வையகம் அது நினச்சா உன்னை ஒரே சுட்டா சுட்டி தூக்கி தூக்கி எங்கேயா போட்டுரும். ஏன்னா நீ அல்ப வாழ்க்கை உள்ளவன், அல்ப பிறப்பு, கேவலம் நாடுற உடம்புடா இது. கழிவுகளால் உருவான இந்த உடல், இதை வந்து நல்ல தேகமாக மாற்றணும், சுத்த தேகமாக மாற்றணும். அதுதான் வள்ளலார் சொன்ன கருத்து. ஆக இவ்வளோ பிரச்சனை இன்னமும் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனால் கேரளாக்காரன் இங்கே வந்து நம்மளே வந்து கேவலமான, நீ போய் ஒரு விஷயம் அவன் அவன் மண்ணில் அந்த அந்த ஊரில் ஏதாவது நீ ஒன்று செஞ்சு பாரு, உன்னை செருப்பாலேயே அடித்து துரத்துவான். ஆனால் இங்கே அவனை வச்சு நீங்கள் கொண்டாடுறீங்க, சேட்டா சேட்டான்றீங்க. என்னடா சேட்டா? என்ன நடக்குது இங்கே நாட்டில்? இவ்வளோ பிரச்சனையை வந்து இன்றைக்கி வந்து பிரபஞ்சம் வந்து எங்கள் கவனத்தில் வந்து கொண்டுட்டு வர்றாங்க.
எல்லாம் நம்ம நாட்டில் பாய்ந்து ஓடுகிற அந்த நிலப்பரப்பை நாம் வந்து விட்டுட்டோம். இன்றைக்கி எவன்கிட்டே போய் கையேந்துற நிலைமைக்கு வந்து இந்த மண்ணை சார்ந்த அரசியல் யார், இந்த மக்களை சார்ந்த அரசியல் யார், இந்த நாட்டை சார்ந்த அரசியல் யார்? எவனுமே கிடையாது. ஆக எல்லாம் பொய்யா நடிச்சுக்கிட்டு வாழ்ந்துட்டு இருந்திருக்கிறானுங்க. என்னமோ இந்த 1967இல் வந்து என்னமோ இங்கே இருந்தவங்கெல்லாம் போய் கேரளாக்காரனை இந்த அச்சுதானந்தனா அப்படின்ற அந்த சைத்தான், அந்த மேதாவி சைத்தானா, அதுக்கிட்ட போய் என்னமோ இவனுங்க நடையா நடந்தானுங்களாம். என்னமோ போய் கேள்வியா இதுவா என்னமோ பண்ணான். என்ன எப்படியெல்லாம் இது நான் இருந்திருக்கிறானுங்க பாரு. நீ யார், எங்கேருந்து இவனுங்க பொழப்பு தேடி வந்தானுங்க, எதுக்காக நடிச்சுக்கிட்டு இந்த அரசியல் பண்ணானுங்க, சுயநலமாக கூத்தாடி. அந்த காலத்தில் எவன் எப்படி எப்படியெல்லாம் இருந்திருக்கிறான் பாருங்க. 1956லேருந்து ஆரம்பிச்சிருக்கு. 1956லேருந்து 1967, அது ஒரு 4 வருஷமா, இது ஒரு 7 வருஷமா, 11 வருஷம். 7 4 11ஆ கொண்டுக்கிட்டு வராங்க. எல்லாருமே கையில் எடுக்கிறாங்க. செத்தவன் முதல் கொண்டு அவனை கையில் எடுக்கிறான், கையில் வைக்கிறாங்க. நாங்கள் வைக்கிறோம், நீ செத்தாலும் சரி, ஏன் உனக்கு உன் பதிவு இருக்காதாங்க? பிரபஞ்சத்தில் உன் பதிவு எடுக்க முடியாதா? இருக்குது, வர்றாங்க, வர்ற வழி வர்ற ஆட்டம் ஆடுறீங்க. இவங்க ஆட்டம் எது வரைக்கும் ஓடுன்னு தானடா பார்த்துட்ருக்கோம். அதுக்காக தானே நாங்கள் கண்ணு குத்தி பாம்பாக பார்த்துட்ருக்குறோம். வாழ்க வளமுடன், வளம் பெறட்டும், நலமாகுக, வளர் ஓங்குக தமிழ்நாடு.